Very soon, you will see the south side brightness will possess the north.
ஆனால் வெகு சீக்கிரத்திலே ஆனால் வெகு சீக்கிரத்திலே தெற்கிலிருந்து வருகிற பிரகாசமானது வடக்கை பாதிக்கும்.
What I say is closely connected with politics.
நான் சொன்னது அரசியலோடு கூட நெருங்கிய தொடர்புடையது.
ஜஸ்டின் என்ன சொல்றாரு? இந்தியாவின் தென்பகுதியில் உள்ள அரசியல்வாதிகள் வடபகுதியில் உள்ள அரசியல்வாதிகளை ஆட்சி செய்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. வடபகுதியில் உள்ள பிரதமரை கூட தென்பகுதியில் உள்ள முதலமைச்சர்கள் தான் தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு அந்த நிலைமை வந்திருக்கிறது. அப்படித்தான் இந்த இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தமிழ்நாடு என்பது அவ்வளவு வல்லமை பொருந்தியது அப்படின்னு ஜஸ்டின் சொல்றார். ஜஸ்டின் அவர்களே, இந்த அரசியலை நம்ம அப்புறம் பார்த்துப்போம். அரசியல் வந்து bible சம்பந்தப்பட்டது தான். ஏன்னா அரசியலை நம்ம வேதத்திலிருந்து தனியாக பிரிச்சிட முடியாது. இந்த உலக நடப்பெல்லாம் இந்த உளவியலை இந்த வேதத்தில் எழுதி வச்சுக்குது. அது இரண்டாவது நம்ம பார்ப்போம். முதலாவது இந்த வேதத்தில் உள்ள பைபிளில் உள்ள ரகசியங்கள், மறைபொருள் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பாட்டு பாடி டான்ஸ் ஆடும் ஒரு புதுவிதமான வழிபாட்டு முறையை கண்டுபிடித்திருக்கும் ஜான் ஜெபராஜ், ஜஸ்டின் இந்தியா போன்றவர்கள் இந்த மாதிரி கிறிஸ்தவத்திற்கு ஒரு கேடானவர்கள், கிறிஸ்தவத்திற்கு எதிரானவர்கள் இவர்கள், ஜஸ்டின் இந்தியா போன்றவர்கள். இந்த வேதமானது ஒரு கட்டிட சபையே வேணான்னு சொல்லுது. அதுல நான் டான்ஸ் ஆடுவேன் தான், டான்ஸ் ஆடுவேன்டா அப்படின்னா எதுக்கு அது? இப்போ நீங்க டான்ஸ் ஆடி ஜஸ்டின் இந்தியா அவர்களே, ஜஸ்டின் நீங்க டான்ஸ் ஆடி யாருடைய வறுமையாவது தீர்த்துட்டீங்களா? ஐயா, நீங்க டான்ஸ் ஆடி உங்களுடைய டான்ஸை நான் பார்த்து உங்களை போலவே நான் டான்ஸ் ஆடி என்னுடைய வறுமை தீர்ந்து போச்சு, எனக்குள்ள இருக்கிற வலியெல்லாம் ஓடி போச்சு, என்ன ஆற்று சரியா போச்சு உங்களுடைய டான்ஸை பார்த்து அப்படின்னு யாராவது உங்ககிட்ட வந்து சொல்லாங்களா? டான்ஸ் ஆடி அப்படியே இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தணும், கர்த்தாதி கர்த்தரை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி டான்ஸ் ஆடுறீங்களே, நீங்கள் ஜெபராஜை போட்டு டப்பாங்குத்து ஆடுறீங்களே, உங்களுடைய டான்ஸை பார்த்து டான்ஸு அதே போல் டான்ஸ் ஆடி, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நான் டான்ஸ் ஆடினேன், எங்களுடைய வீட்டில் இருக்கிற பிரச்சனைலாம் ஒழிஞ்சு போச்சு, முற்றுப்புள்ளி வந்தது அப்படின்னு யாராவது உங்களுக்கு வந்து சொன்னாங்களா? இந்த பிரச்சனையை, இந்த வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன வழி அப்படின்றது இந்த பைபிளை தீர்க்க தரிசனமாக எழுதி வச்சுக்குது. என்ன, அன்னைக்கு தாவீது டான்ஸ் ஆடினாரு, நாங்களும் டான்ஸ் ஆடுறோம். தாவீது வந்து கர்த்தருடைய பெட்டியை வச்சுட்டு டான்ஸ் ஆடினார். நீங்கள் எதை வச்சு டான்ஸ் ஆடுறீங்க? கர்த்தருடைய பெட்டி என்ன என்றால் என்ன? கர்த்தருடைய பெட்டி என்றால் என்ன? அந்த பெட்டிக்குள்ள என்னென்ன இருந்தது? மூன்று விதமான பொருட்கள் அந்த பெட்டியில இருந்தது. ஒன்று துளிர்க்கும் கோல், அப்புறம் இது மன்னா சமூகத்து அப்பம் 3 இருந்தது. அதை அந்த பெட்டிக்குள்ளே இருந்தது. அதை தலைமையில தூக்கி வச்சுட்டு போகும்போது தாவீது நடனமாடிக்கிட்டு இருந்தார். அந்த பெட்டியை சில பேர் கீழே விழுந்து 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 விழுற மாதிரி இருந்தவன ஓடி பிடிச்சான். அந்த பெட்டி தொட்டவன் செத்தான். அங்கே சுருண்டு விழுந்து செத்தார்கள். தாவீது நடனமாடி கொண்டிருந்த போது அந்த பெட்டி சாய்ந்த போது ஓடி பிடித்தவர்கள் அங்கே 2 பேர் அங்கேயே மாண்டு போனார்கள். கர்த்தருடைய பெட்டி எது என்று தெரியாது உனக்கு ஜஸ்டின். அதனால் இந்த கர்த்தருடைய பெட்டியாகிய இந்த bible, அது நீ தவறாக பயன்படுத்தினால் அந்த பட்டியாகிய bible உன்னையே கொல்லும். நீ பாட்டு பாடுவதும் டான்ஸ் ஆடுவதும் தான் இறை வழிபாடு. நம்ம லெஃப்டில் போட்டால் இப்படி போயிடுமா, ரைட்டில் போட்டால் இந்த கஷ்டம் தீர்ந்துருமா? எப்படி லெஃப்டில் போட்டால் வறுமை தீர்ந்துருமா, ரைட்டில் ஸ்டெப்பு போட்டால் வியாதி ஓடிடுமா? ஜஸ்டின், இது போன்ற புது புது ஆட்கள் வராங்க. புது புது ஆட்கள் வந்து அந்த இளைஞர்களை மயக்கிறாங்க. ஒரு சரியான மதியை இவர்கள் சொல்வதில்லை, வேதத்தின் மையப்பொருளை இவர்கள் சொல்வதில்லை, வேதத்தின் மறைபொருளை, பைபிளின் மறைபொருளை இவர்கள் சொல்வதில்லை ஜஸ்டின் இன்றைய போன்றவர்கள். அதனால் இன்றும் அவருடைய பிரசங்கத்தை கேட்பவர்களின் நிலை பரிதாபமாக இருக்கிறது. ஒரு பாட்டு கூத்தும் ஒரு இறை வழிபாடு அல்ல. இதே நீங்க ஜஸ்டின் நீங்க வந்து சர்ச்சில் ஆடுறீங்க, இதே மற்ற மதத்தினர் தெருவில் ஆடுறாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்ன்ற நான் ஜஸ்டின் அவர்களே, மற்ற மதத்தினருக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீங்க ஒரு கட்டடத்துக்குள்ளே நின்று ஆடுறீங்க, அவங்க வெளியில ஆடுறாங்க. அவர்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லை, ஒரே வழியில் தான் சென்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆன்மீகவாதிகள், பாஸ்டர்கள் சபையை வைத்துக் கொண்டு நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர்ன்றீங்களே, எல்லோரும் ஒரு பழைய வழி, கேடுகெட்ட வழி, ஒரு கேவலமான வழி, கேவலமான வழிபாடை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாட்டு பாடுவதும் நடனமாடுவதும் கைத்தட்டுவதும் எகிரி குதிப்பது, பரிசுத்தாவில் எகிரி குதிக்கிறான். இந்த மாதிரி மக்களை ஒரு சோம்பேறி தனத்துக்குள்ளே எங்க வைத்திருக்கிறார்கள். யார் எப்படி வச்சிருக்காங்க? இவங்களை நம்புறவங்களை, இவங்களை ஃபாலோவர்ஸை ஒரு சோம்பேறி தனத்தில், ஒரு மன போன போக்கில் இவங்களை ஃபாலோவர்ஸை கொண்டு போயிடுறாங்க. ஒரு கிரமமான ஒழுக்கமான வாழ்க்கையை இவங்க சொல்லிக் கொடுக்கல. கிரமமான ஒழுக்கமான வாழ்க்கையை இந்த வேதத்திலிருந்து இந்த ஜஸ்டின் இந்தியா மக்களுக்கு, இந்த உலக மக்களுக்கு, இந்தியாவில் உள்ள மக்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு இவர் சொல்வதில்லை. பாட்டு பாடுவதும் கூத்து ஆடுவதும் எலியாவின் ஆவி கொண்டு வர போறாரா. இப்போ சென்னையில் 5ஆம் தேதி 6ஆம் தேதி, 6ஆம் தேதி இன்னைக்கு நல்லா தான் மழை பெஞ்சுக்குது. என்ன மே மாதம் 6ஆம் தேதி. இவர் வந்து என்ன சொல்றாரு? எலியாவின் ஆவி நம்மகிட்ட இருக்குது, இயற்கையை கையாளும் வல்லமை நம்மகிட்ட இருக்குது. இப்போ யார் கேட்டு இந்த மழையை? அது பெய்யுது, அது வேலையை அது பெய்யுது. வெயில் காயுதுன்னா அது வேலையை அது பெய்யுது, அது காயுது. பனி பெய்யுதுன்னா அது வேலையை அதுக்கு அது செய்யுது. என்ன அது வேலையை அது செய்யுது. ஜஸ்டின், உங்க வேலையை நீங்க சரியா செய்றீங்களா?
உங்கள் பின்னால் வருபவர்கள் இந்த வேதத்தின்படி வாழ்கிறார்களா அப்படின்றத இங்கே கேள்விக்குறி. ஜஸ்டின் போன்ற இறை வழிபாட்டு உடையவர்களை நண்பர்களே கொஞ்சம் கேளுங்க. இந்த வேதமானது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் ஒவ்வொருவரும் கல்வி கற்று நல்லா முன்னேறி காசு சம்பாதித்து நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டான் மனிதன். நன்றாக படித்து தன் அறிவை வளர்த்துக் கொண்டு அதன் மூலம் காசு சம்பாதிக்க வேண்டும் என்பது இறை நோக்கம். இதுவே bible ரகசியம், இதுவே bible மறைபொருள். அதையெல்லாம் எடுத்து சொல்லாது என்ற இந்த ஜஸ்டின் இந்தியா மக்களை பாட்டு பாடுவதும் கூத்தாடுவதும் டான்ஸ் ஆடுவதும் லெப்ட்ல ஒரு ஸ்டெப்பு ரைட்ல ஒரு ஸ்டெப்பு மக்களை மயக்கிக்கினே ஒரு ஆரவாரம் பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு ஜஸ்டின். இது போன்ற ஆட்கள் கிறிஸ்தவத்திற்கு தேவையில்லை. ஒரு கிறிஸ்தவ மக்களை இன்றைக்கு வழி தவறி வழி விலகி செல்ல காரணமான இந்த ஜஸ்டின் போன்றவர்கள் கிறிஸ்தவத்துக்கு தேவையில்லை என்கிறது bible. நாம் மட்டும் சொல்லவில்லை, பைபிளும் இதே தான் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவும் இதையே தான் சொல்கிறார். இந்த ஜஸ்டின் போன்றவர்கள் இந்த உலகத்துக்கு ஆபத்தானவர்கள். இந்த ஜஸ்டின் போன்றவர்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆபத்தானவர்கள். இந்த ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் நம்முடைய வாழ்க்கையை குழப்பி கொண்டு திரிகிற குழப்பி கொண்டு திரிகிறவர்கள். நண்பர்களே, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக என்று bible சொல்கிறது. நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அதுதான் இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். bible அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது. இங்க கூத்தாடிக்கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு கைத்தட்டி கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு கதறிக்கொண்டு இருக்க இந்த bible உருவாக்கப்படவில்லை. இதை நன்கு நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நாம் இந்த உலகத்திலே படிக்கிறவர்கள் படித்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும். உழைக்கிறவர்கள் உழைத்து சம்பாதித்து, உடல் உழைப்பு படிக்காதவர்களும் உடல் உழைத்து சம்பாதிக்க இங்கே 1000 வழிகள் இருக்கிறது. இந்த உடலை, உழைக்கும் உடலை உறுதிப்படுத்தி அந்த உழைக்கும் உடலை பராமரித்து பாதுகாத்து காசு சம்பாதிக்க வேண்டும் என்பது நம்முடைய தலைமேல் விழுந்த கடமை, நம்முடைய தலைமேல் விழுந்த எழுத்து. படிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், காசு சம்பாதிக்க வேண்டும், செலவு செய்ய வேண்டும். இந்த ஜெஸ்டின் இந்தியா காசு சம்பாதிக்க சொல்ல மாட்டார். அந்த காசு எப்படி சேர்த்து வைப்பது என்பதை சொல்ல மாட்டார். கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த bible என்று சொல்ல மாட்டார். உழைத்து சம்பாதித்து சொத்து சேர்த்து வையுங்கள் என்று சொல்ல மாட்டார் இந்த ஜஸ்டின் இந்தியா. நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர், நான் தான் பெரிய பெரிய இது புதுசாக ஸ்டெப் போடுற ஆள் நான் தான், புதுசாக டான்ஸ் போடுறது, சினிமா பாட்டெல்லாம் இவர் எடுத்துகிட்டு வந்து கிறிஸ்துவ பாட்டாக பாடுறது, bible வசனத்தோட இந்த சினிமா பாட்டு மெட்டுகளெல்லாம் சேர்க்கறது. ஏன் ஜஸ்டின் இந்தியா, நீ ஒரு புதுசாக ஒரு மெட்டு கட்ட மாட்டியா? புதுசாக ஒரு மெட்டு கட்டுறதுக்கு உனக்கு மூளையில் சரக்கு இல்லை. சினிமா பாட்டை போய் வந்து திருடுற, சினிமா பாட்டு மெட்டை போய் திருடுற. ஐயா, ஒரு நல்ல புது மெட்டா ஒன்று கட்டு. அவன் உழைப்பை திருடுற, அவன் மூளையை திருடுற.
நீ ஒரு திருட்டு கூட்டம். ஜஸ்டின் இந்தியா போன்றவர்கள் ஒரு திருட்டு கூட்டமானவர்கள். இந்த திருட்டு கூட்டத்தை நாம் நம்பி அவர்கள் பின்னாலே சென்றால் நம்முடைய வாழ்க்கை உருப்படாது என்பதில் சந்தேகமே இல்லை. நண்பர்களே, இது போன்ற கள்ள போதகர்களை நாம் விரட்டி அடிக்க வேண்டும் என்கிறது வேதம். இந்த வேதமானது பகுத்தறிவு bible. இந்த உலகத்தின் நிஜத்தை எடுத்து சொல்லும் ஒரே வேதம் bible மட்டுமே. உழைக்க வேண்டும், படிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், நம்முடைய சுகத்தை சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே bible உருவாக்கப்பட்டது என்பதற்காகவே நாம் மனிதர்களாக இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இதையெல்லாம் பேச மாட்டார் இந்த ஜஸ்டின் இந்தியா. இதையெல்லாம் எப்படி பணம் சம்பாதிப்பது என்பதை சொல்ல மாட்டார். ஆனால் பணம் வேணும், பணம் வேணும், பணம் சம்பாதி, பணம் முக்கியம், பணம் முக்கியம். பணம் எப்படி சம்பாதிப்பது அதை சொல்லுங்க. பணத்தை எந்தெந்த வழியில போய் சம்பாதிக்கிறாங்க அந்த உண்மையை சொல்லுங்க. அந்த உண்மையெல்லாம் இவருக்கு புரியாது. வாய்க்கு வந்ததை உளறுவதில் கெட்டிக்காரர் இந்த ஜஸ்டின் இந்தியா. நண்பர்களே, இந்த ஜஸ்டின் இந்தியா போல ஆட்கள் இந்த நம்முடைய வாழ்க்கைக்கு ஆபத்தானவர்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு உதவாதவர் இந்த ஜஸ்டின் இந்தியா. நண்பர்களே, இது போன்ற ஆட்களிடமிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விலகி ஓடுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். உங்களுடைய சக்தியை இவர்களை நம்பி விரயம் செய்ய வேண்டாம் என்கிறது bible. இந்த ஜஸ்டின் இந்தியா ஒரு வீணான விளக்கத்தை, தேவையில்லாத விளக்கத்தை இந்த வேதத்திலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த விளக்கங்களால் நம்முடைய வாழ்க்கை வீணாகி கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையானது நல்ல வளமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால் இந்த ஜஸ்டின் இந்தியா போன்றவர்களை நாம் விட்டு விலகுவதே நல்லது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.